Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு கமர்ஷியல் பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த கமர்ஷியல் பிளாட் எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து Hindu college, அதாவது உங்களுக்கு இந்து காலேஜுக்கு பின்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏர் கேம்ப் ரோடு, அதாவது ராமன்புரத்துலேருந்து ஏர் கேம்ப் ரோட்டுக்கு போகக்கூடிய மெயின் ரோட்டில் தான் நமக்கு இன்றைக்கி இரண்டு சென்டில் ஒரு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இரண்டு சென்டில் நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதி இருக்குங்க. கரெக்டாக நமக்கு ஒரு நாற்பது ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் வசதியோடு தான் இந்த இரண்டு சென்ட் மனை அமைஞ்சிருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த மெயின் ரோட்லேயே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடை கட்டுவதற்கெல்லாம் ரொம்ப ஒரு உகந்த இடம். அதாவது இதில் வந்து உங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு கடை கட்டக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வசதியாக தான் இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன பழைய வீடும் இருக்குது. அதில் இந்த வீடு நமக்கு தேவையில்லை அப்படின்னா எடுத்துகிட்டு இதில் உங்களுக்கு கடை கட்டணும்னா கடை கட்டலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க இது. அதாவது இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தம் இரண்டு சென்ட் இருக்குது. இந்த மனை வந்து உங்களுக்கு கிழக்கு முகம் பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. இந்த இரண்டு சென்ட் கொண்ட இந்த பழைய வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலையை பார்த்திங்கன்னா ஐம்பது லட்சம் ஃபைனலாக கேட்குறாங்க. அதாவது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சின்ன பட்ஜெட்டில் எனக்கு ஒரு ரெண்டு சென்ட் மெயின் ரோட்டில் வேணும்னு. அதுக்கு இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான இடங்க. கமர்ஷியல் பிளாட்டாட்டு இதை நீங்கள் அப்படியே கடையை கட்டி நீங்கள் வாடகைக்கு கொடுக்கலாம். இல்லை சொந்தமாக கடை கட்டதாக இருந்தால் கூட நீங்கள் உங்களுக்கு கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஏரியாவில் தான் இந்த மனை இருக்குது. அதாவது இது டவுன் சிட்டிக்குள்ளே தான் இருக்குங்க. அதாவது டவுன் சிட்டி, அதாவது இந்த இடத்துல இருந்து கரெக்டாக நமக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் நமக்கு செட்டிகுளம் ஜங்ஷன் இருக்குது. இந்த ஏரியாலே உங்களுக்கு தெரியும், ஒரு சென்ட் இருபத்தஞ்சி லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம் அந்த மாதிரி இருக்குது. ஏரியா கண்டு இருக்குது. இந்த இரண்டு சென்ட் மனைக்கு இவங்க கேட்குறது ஃபைனலாக ஐம்பது லட்சம் கேட்குறாங்க. இந்த மாதிரி கமர்ஷியல் பிளாட்டு இரண்டு சென்ட்டுகள்லாம் ரொம்ப நாள் இருக்காது. வீடியோ போட்ட உடனே சேல் ஆகிரும். இதில் வந்து உங்களுக்கு யாருக்காவது தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.